ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னா ஒரு சிப்பம் பிரியாணி செய்கிறோம். பாருங்கள், பொன்னிறமாக வெந்துக்கிட்டு இருக்குது. வெங்காயம் வெங்காயம் பச்சை மிளகா, பட்டை கிராம்பு எல்லாம் வெந்துக்கிட்டு இருக்குது. பெரிய மாஸ்டர் தான் நிற்கிறாரு. தம்பி கையை காட்டுப்பா,
என்னப்பா பெரிய மாஸ்டர் வீடியோ எடுக்கிறவர் தாங்க பெரிய மாஸ்டர்.
கையை காட்டுப்பா. ஓகே ஓகே ஓகே, இந்த கிண்டுறாரு பாருங்க, கிண்டுறாருங்களா? என்னென்ன செய்யணும்னு. சரி, ம புதினா போடு,
ஆ புதினா போட்டுருமா?
போட்டுறா. வெங்காயம் வதங்கிருச்சு. தக்காளி வெட்டி வச்சாச்சு. ஆ மல்லி புதினா போட்டாச்சு, மல்லி புதினா போட்டாச்சு.
கொண்டா கிட்டுரு.
அடுத்து ஆ கிண்டுப்பா. ஆ அடுத்து அசிஸ்டண்ட் மாஸ்டர் வருதேன். தம்பி ஹாய் ஹாய் சொல்லுப்பா, ஹாய் சொல்கிறா தம்பி, ஹாய் சொல்று.
ஹாய்.
ம் ஓகே ஓகே.
கிண்டு கிண்டு பரவாயில்ல வரணும்.
சட்டை இல்லாமல் இருக்கிறவர் பெரிய மாஸ்டர், சட்டை போட்டு செய்கிறவர் அசிஸ்டண்ட்டு. பாருங்க, கிண்டு கிண்டுன்னு கிண்டிக்கிட்டு இருக்காப்புல நம்மால்.
அடுத்த மாஸ்
அடுத்து மிளகாப்பொடி கொட்டிக்கிட்டு இருக்காப்புல பாருங்க. அரை கிலோ ஒரு சிப்பத்துக்கு கரெக்டாக அரை கிலோ போடுறாப்புல. பூரா போட்டு விடு, போதுமா? ஆ அரை கிலோவில் ஒரு ஐம்பது கிராம் மிச்சம் வச்சுருக்காப்புல.
நாளைக்கு போகிறதுக்கு.
இஞ்சி பூண்டு சட்டியில் இருக்குது. கறி இந்த இருக்கு பாருங்க, கறி அண்டாவில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போட்டுடலாம். அடுத்து இஞ்சி பூண்டு கொட்டியாச்சு. இஞ்சி பூண்டு மாப்பிள்ள அப்படிங்க கிண்டுங்க பாப்பா. இஞ்சி பூண்டு கிண்டிகிட்டு இருக்காங்க,
கிண்டா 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 அடிக்கடி கிண்டா. தண்ணி பிடிச்சா.
இஞ்சி பூண்டு கிண்டிக்கிட்டு இருக்காங்க. தெரிக்காம கிண்டு, தெரிக்குது பாரு. ஆ அடுத்து தக்காளி,
ஏய் இந்த வெங்காயத்தை செல்ல வை, செல்ல வைங்க போட்டுரு. என்ன
தக்காளி போட்டாச்சு. ஆத்தாடி அனல் பயங்கரமா இருக்கப்பா. கிண்டுப்பா கிண்டுப்பா. தக்காளி போட்டாச்சு, கிண்டிக்கிட்டு இருக்காங்க.
பரட்டுங்க பரட்டுங்க.
இப்போ தயிர் போட்டாச்சு, கிண்டிக்கிட்டு இருக்காங்க.
உப்பு வாங்கணும் எங்க?
அடுத்து உப்பு, அடுத்து உப்பு, உப்பு எடுத்துட்டு வாப்பா. அடுத்து கல் உப்பு ஒரு பாக்கெட்டு கல் உப்பு போட்டு இப்போ மாப்.